அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டன்று ஒரு பொருள் மட்டும் நீங்கள் வாங்கினாலே போதும், இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு வீட்டில் வந்து நிறைவாக இருக்கும். இந்த பொருள் வாங்கி நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு வந்து மாலையாக போட வேண்டும். என்ன பொருள் வாங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வருகின்றது. புதன்கிழமை நாளே பொன்னும் பொருளும் சேர்கின்ற நாள். இந்த நாளன்று நம் என்ன வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்தாலும், எந்த ஒரு பூஜை செய்தாலும் நமக்கு பல நன்மைகள் கொடுக்கும். புதன்கிழமை நாளே பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். இந்த நாளன்று அவர்களை நம்ம வழிபாடு செய்யும் போது நம் இல்லத்தில் வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் படம் கட்டாயமாக எல்லோருடைய வீட்டிலையும் இருக்கும். மகாவிஷ்ணு படம் இருக்கின்றது அப்படின்னு அவங்களுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய படமோ சிலையோ இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து மகாவிஷ்ணு படம் இல்லை அப்படின்னா பெருமாள் படத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா மகாவிஷ்ணு தான் அவதாரம் தான் பெருமாள். அதனால் பெருமாளுடைய படத்தையும் லட்சுமியோட படத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு வந்து நீங்கள் என்ன எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, இருபத்தி ஓரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஓரு ஏலக்காய் எடுத்துட்டு ஒரு பச்சை நூல்லையோ அல்லது சிவப்பு நூல்லையோ அல்லது மஞ்சள் நூல்லையோ நீங்கள் வந்து மாலையாக கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு போற்றுங்க. இப்போ வந்து பெருமாளும் மற்றும் மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்து படம் இருக்குன்னா அதற்கு போற்றுங்க. தனித்தனியாக இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு போற்றுங்க. ஒன்பது எண்ணிக்கையில் கூட நீங்கள் கட்டி போடலாம். ஒற்றை படையில் நம்ம கெட்ட வேண்டும். ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து அந்த மாதிரி ஒற்றை படையில் நீங்கள் கெட்டி நீங்கள் வந்து மாலையாக போடணும். ஏலக்காய் மாலையாக போடணும். அந்த ஏலக்காயில் நீங்கள் பன்னீர் ஸ்ப்ரே பண்ணணும். இந்த ஏலக்காய் வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. சுவாமிக்கு வந்து இந்த ஏலக்காய் மாலை போட்டு ஒரு மாதம் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அப்பப்போ நீங்கள் வந்து லைட்டாக ஸ்ப்ரே அடித்தா போதும், பன்னீர் ஸ்ப்ரே அடித்தா போதும், நல்ல வாசமாக இருக்கும். நல்லா ஒரு மனம் இருந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். அந்த ஏலக்காய் வந்து நல்லா காய்ந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் அதை எடுத்துடலாம். எடுத்து பூஜை அறை குப்பையுடன் சேர்த்து நீங்கள் போற்றலாம். அதுவரை மகாலட்சுமி தாயார் படத்திலே இருக்கட்டும். நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து பணம் நிறைவாக இருக்கும். அடுத்து ஒரு மூன்று ஏலக்காய் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பச்சை நிற துணியில் மூன்று ஏலக்காய் மட்டும் வைத்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு வைத்து கெட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக போடும்போதே அவங்களுடைய பாதத்தில், பெருமாளுடைய பாதத்திலும் சுவாமியோட பாதத்திலும் வைத்து நீங்கள் வேண்டிட்டு இதை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கிடணும். இந்த ஆண்டு முழுவதுமே எனக்கு வந்து பணம் வந்து நிறைவாக இருக்க வேண்டும், எனக்கு வந்து எந்த பண பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறது இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து நிறைவாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. செல்வ செழிப்புடன் உங்களால் நிறைவாக வாழ முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை நம்ம கட்டாயமாக இந்த நாளன்று செய்யணும். மாலை ஆறு மணிக்கு மேலே செய்ய வேண்டும். இந்த வழிபாடு மாலை போடுவது காலையும் பண்ணலாம், மாலை நேரத்திலும் நீங்கள் செய்யலாம். செய்து நீங்கள் வழிபாடு செய்து உங்களுடைய பிரார்த்தனை ப வைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நிறைவேறும்.
இறைவனுக்கு வந்து நாணயத்தால் அலங்காரம் செய்து நாணயத்தால் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் உங்களுக்கு. நாணய வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து செல்வத்தை பெருக்கி கொடுக்கும். ரொம்ப எளிமையான அந்த ஒரு பொருள் போதும், ஏலக்காய் மட்டும் போதும். இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வீட்டில் வந்து செல்வம் நிறைவாக இருக்கும். ஏன்னா ஏலக்காயில தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. பணத்தை ஈர்க்கும் தன்மை வந்து ஏலக்காய்க்கு அதிகமாகவே இருக்கின்றது. அது ஒரு வாச திரவியங்கள், நல்ல ஒரு மணத்தை கொடுக்கக்கூடியதுதான் ஏலக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது குலதெய்வம் வழிபாடு. இந்த குலதெய்வம் வழிபாடு வந்து குலத்தை காக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியும். ஒரு நிறை செம்பில் தண்ணீர் வைத்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூர துண்டு, மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் போட்டு அதில் கொஞ்சம் பூ வைத்து அலங்காரம் செய்து குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் பூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட குலதெய்வம் படம் இல்லைனாலும் நீங்கள் ஒரு நிறை செம்பில் தண்ணீர் வைத்து அதில் இந்த பொருள்லாம் சேர்த்து வைத்தாலே போதும், உங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து புதன்கிழமை நமக்கு வருவதனால உங்களுக்கு வந்து முடிந்தது அப்படின்னா தங்கம் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கலாம். தங்கம் அல்லது வெள்ளி, இல்லைன்னா விளக்கு. நீங்கள் விளக்கு கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி இருப்பவர்கள் கூட வெள்ளி கூட ஏதாவது ஒரு பொருள் விளக்கு கூட வாங்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை மற்ற அகல் விளக்கு மாதிரி வெள்ளி விளக்கோ இல்லை மற்ற பொருள் வெள்ளியில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து முடியும் தேவைப்படுறத நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எதுவுமே வாங்க முடியாது அப்படின்னா இந்த நாளன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து கல்லுப்பு, மஞ்சள். இந்த இரண்டுமே வாங்கினாலே போதும், நம்ம தங்கமும் வெள்ளி வாங்கின சமம் நமக்கு இதில் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கின்ற பொருளே கல்லுப்பு தான். கடலில் கிடைக்கக்கூடியது அனைத்துமே லக்ஷ்மி வாசம் செய்கின்ற பொருள். இல்லை கல்லுப்பு வந்து வாங்கினாலே போதும், கொடானா கோடி பலன் நமக்கு கிடைக்கும். பணத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதான். உங்களுக்கு வந்து தாமரைப்பூ, மல்லிகைப்பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு தாம்பலத்தட்டில் பணமும் சில்லறையும் நல்லா குவிய வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். பணம் உங்ககிட்ட வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு கெட்டு கெட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கெட்டு வச்சுருங்க. வைத்து அந்த பணத்தை வந்து நீங்கள் சுப செலவுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் ஏதாவது மற்ற செலவுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து தாம்பலத்தட்டில் இது வந்து நம்ம வந்து வைத்து பூஜை பண்ணுவதற்காக தான். இப்போ வந்து நம்ம பணம் வைத்து பூஜை பண்ணால் நமக்கு பணம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பணம் வைத்து ஒரு ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா எவ்வளோ உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கும். ஏன்னா ஒன்றாந்தேதி இருப்பதனால நமக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் ஒன்றாந்தேதி வரும். அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக எடுத்துருங்க. ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு அதை நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து மாலை ஆறு மணிக்கு பூஜை ரூமில் வைத்து வழிபாடு செய்து மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பைசாவை எடுத்து அந்த ரூபாவை எடுத்து நீங்கள் வந்து சுப செலவாக செய்யுங்க. என்னென்ன வாங்கலாம் சுப செலவு அப்படின்னா கல்லுப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், மல்லிகைப்பூ வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், துவரம் பருப்பு வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், அல்லது ஒரு சாக்லேட் கூட நீங்கள் வாங்கலாம். இனிப்பானது ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கினாலே போதும். பால் வாங்கலாம், பால் வாங்கினாலும் போதும் நமக்கு.
பால் சம்மந்தப்பட்ட பொருள், வெண்மை நிற பொருள் வாங்கலாம். அதாவது வெள்ளை பொருள், ஜீனி, நம்ம இது உப்பு, பச்சரிசி, இதெல்லாம் வெண்மை உள்ள பொருள். வெண்மை நிற பொருள் வாங்குவது நமக்கு சுக்கிரன் நம்ம இல்லத்தில் வந்து வசியம் செய்யும். அந்த பொருள் வாங்கலாம். இல்லை விளக்கு வாங்கலாம். ஏதாவது நீங்கள் விளக்கு பூஜை ஜாமான் வாங்கணும் அப்படின்னு இருப்பவர்கள்லாம் விளக்கு வாங்கலாம். சுவாமி படங்கள் வாங்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்குங்க முதல் நாளே. ஏன்னா நமக்கு வந்து எப்போதுமே நம்மளுடைய மனசில் என்ன பிடிக்குதோ அது வாங்கினா மட்டும்தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்பவுமே நம்ம நிறைய பொருள் வாங்கினதை விட நம்ம மனசுக்கு எந்த பொருள் பிடிக்குதோ அந்த ஒரு பொருள் வாங்கினாலே போதும், நிறைய பொருள் வாங்கினதற்கு சமம். உங்களுக்கு எந்த பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பொருள் வாங்குங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் ஆசைப்படுறீங்கன்னா கூட ட்ரெஸ் எடுங்க. உங்களுடைய மனசிற்கு எந்த பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மொதல் ரூபாயை நீங்கள் எடுத்து செலவு பண்ணையில உங்களுக்கு பிடித்த பொருளாக நீங்கள் வாங்குங்க. அதில் வாங்கக்கூடாத பொருள் கசப்பான பொருள் மட்டும் நீங்கள் எதுவுமே வாங்கிறாதீங்க. இனிப்பான பொருள் அல்லது உங்களுக்கு பிடித்த பொருள், இந்த ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் வாங்கினாலே போதும். உங்கள் இல்லத்தில் எப்போதுமே செல்வாக்கும் அதிகரிக்கும் மற்றும் உங்களுடைய மனமும் சந்தோஷமாக இருக்கும். பணம் இருந்தால் மட்டும் நமக்கு மகிழ்ச்சி வருமானா கிடையாது. நமக்கு மகிழ்ச்சியும் வேண்டும் மற்றும் பணமும் வேண்டும். இந்த இரண்டுமே ஒன்றே ஒன்று சார்ந்திருக்கும். பணம் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பாங்க ஒரு சில பேர். மகிழ்ச்சி இருந்தாலே உங்களுக்கு பணம் வரும். ஒன்று ஒன்று சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து இருக்கின்றது. பணம் இருந்தால்தான் எல்லா பொருளும் நம்ம வாங்க முடியும். நான் நல்லவ, ரொம்ப அன்பானவ, மகிழ்ச்சியானவ அப்படின்னாலும் நமக்கு எந்த பொருளும் தரப்போகிறது கிடையாது. பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ரூபாய்க்காவது ஒரு சாக்லேட்டாவது நமக்கு தருவாங்க. ஸோ பணமும் முக்கியம், அதை விட ஆயிரம் மடங்கு வந்து மகிழ்ச்சி நமக்கு முக்கியம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமும் நிறைவாக இருக்க வேண்டும், நீங்கள் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வைத்தா மட்டும்தான் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக உங்களால் வந்து இருக்க முடியும். இரண்டுமே நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பணத்துக்கு சம்பாதிப்பதற்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், ஆனந்தமாக வாழ்வதற்காகவும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த இரண்டுமே நீங்கள் முயற்சி செய்யும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதும் எல்லோருமே இந்த பதிவை பார்க்குற எல்லோருமே செல்வ செழிப்புடனும் மற்றும் சந்தோஷத்துடன், ஆனந்தத்துடன், மன நிறைவுடன், குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா just like moon channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க.